அப்பா அவர்கள் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு வரலாற்று கதைகளையோ இல்லை பாடங்களோ சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏற்கனவே அவர்கிட்ட கேட்ட கேள்வி நானும் சொல்லிடுறேன்.
ஆ சொல்லுங்க.
இணையத்தின் இலையின் குரல் என்கிற தலைப்பின் கீழே அண்ணன் EPS பெயரால் E P S twenty twenty six என்ற தலைப்பின் கீழ் இன்றைக்கு மதுரை மண்டல தகவல் தொழில்நுட்பத்துறையின் சார்பில் இன்றைக்கு நடைபெறுகிற இந்த நல் நிகழ்ச்சியில் மதிப்பிற்குரிய ராசத்தி எங்களை அறிமுகப்படுத்துகிற அளவிற்கு இந்த ஐடி பிரிவு மிகச்சிறந்த பிரிவாக வளர்ந்திருக்கிறது என்பதில் நாங்களும் மகிழ்ச்சி அடைகிறோம். குறிப்பாக மதுரைக்கு வந்திருக்கிற பொறுப்பாளர்கள், மண்டல தகவல் தொழில்நுட்பத்துறையின் மண்டல பொறுப்பாளர்கள், நண்பர்கள், பல்வேறு தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்த கழக நிர்வாகிகள், மதுரை மேற்கு, மதுரை கிழக்கு, மதுரை மாநகர் மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்து, நம்முடைய மாண்புமிகு துணை பேச்சாளர் குறிப்பிட்டதைப் போல இந்த தகவல் தொழில்நுட்பத்துறை துறை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு வலிவு மிக்கதாக, பொலிவு மிக்கதாக மாறியிருக்கிறது. நகர்ப்புறத்திலிருந்து கிராமந்தோறும் AIADMK வளர்ப்பதற்கு உற்ற துணையாக இருக்கின்ற அழுத்தமாக கூறினார்கள். நானும் அதையே தான் உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன். அந்த வகையில் இந்த தகவல் தொழில்நுட்பத்துறையில் இத்தனை பேர் பங்கேற்று அனைத்திந்திய அதிமுகவின் குரலை, அறிஞர் எடப்பாடியாருடைய குரலை இன்றைக்கு வெளிக்கொண்டு வருவதற்கு மிகுந்த முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிற உங்களையெல்லாம், ஏன்னா நீங்கள் தான் எங்களுக்கு இன்றைக்கு பேஸ். ஏன்னா நம்முடைய துணை பேச்சாளர் சொன்ன மாதிரி பழைய நினைவுகளெல்லாம் நாங்கள் பெரும்பாலும் நினைக்கிறதே இல்லை. எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், பழைய நினைவுகளை சொன்னால் நிறைய செய்திகளை சொல்லணும். ஒவ்வொரு காலகட்டத்திலுமே கல்லூரி பருவ காலம், அடுத்து இளைஞரணியாக இருந்த காலம், அடுத்து கட்சிக்கால இருந்த காலம் என்று ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு அமைப்பு வந்திருக்கிறது. ஏனென்றால் நானும் துணை பொதுச்செயலாளர் அவங்க சொன்னாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் அழகப்ப கல்லூரியில் பி அவர் பிஎஸ்சி படித்தார், பிஎஸ்சி சியாலஜி படித்தார், நான் பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ், அப்பயே பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தேன். அதனால் அந்த காலத்திலேருந்து அப்படியே இந்த தொடர்போடு இருக்கணும். அதற்கு முன்னதாகவே எங்களுடைய தொடர்பு ஏற்பட்டு விட்டது. திமுக என்ற அமைப்பை பற்றி உங்கள் மத்தியிலே குறிப்பிட்டார்கள். திராவிட மாணவர் முன்னேற்றக் கழகம் என்ற அமைப்பிலிருந்து தான் அனைத்து இந்திய அண்ணா திமுக மாறுகிற பொழுது எழுபத்தி ரெண்டிலே சென்னை சட்டக்கல்லூரி செயலாளராக பொறுப்பிருந்த காரணத்தால் எனக்கு அந்த மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்தது. புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அதிமுகவின் முதல் செயலாளராக திரு வெள்ளைச்சாமி அடுத்து தொடர்ந்திருந்தோம். இது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பழக்கம் இருக்குது. அவர் சொன்ன மாதிரி நவீன காலம், பழைய காலத்தை பற்றி நம்ம பேசிக்கொண்டிருப்பதை விட காலம் மாறிக்கொண்டிருக்குது. ஆனாலும் சில உணர்வுகள் சில நேரம் அந்த வருது. அதை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கு ஒவ்வொரு காலகட்டம், நான் கல்லூரி காலத்தில் நானும் மாண்புமிகு துணை பேச்சாளர் காலகட்டம், அடுத்து மாணவர் பருவத்தை சட்டக்கல்லூரி படிக்கிற போது நானும் ஆரம்பிச்ச ஒரு ஜக்கை நகரும் ஒரு காலகட்டம், நானும் மதிப்பிற்குரிய நம்முடைய முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாநகர் மாவட்ட செயலாளர் செல்லூர் ராஜு அவர்களும் ஒரு காலகட்டம். ஏன்னா AIADMK என்பது ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலகட்டம் வருது. ஏன் சொல்கிறேன்னா, அடிப்படை தொண்டர்களாக சொன்ன மாதிரி அருமை முருக்கோடை ராமர் அவர்களும் ஆண்டிப்பட்டி தொகுதி மக்கள் ஒரு காலகட்டம். ஏன்னா மாணவர்கள் ஒரு காலகட்டத்தில் ஆட்சியை மாற்றுவதற்கு, ஆட்சி உருவாவதற்கு காரணமாக இருந்தார்கள். அடுத்து இளைஞரணி ஒரு மாட்சி மாறுவதற்கு ஒரு காரணமாக, ஆட்சி புதிய ஆட்சி உருவாக காரணமாக இருந்தது. அடுத்து அம்மா பேரவை எம்.ஜி.ஆர் மன்றமும் துணை நின்றது. அதே போன்று பேரவை ஒரு காலகட்டத்தில் ஆட்சி உருவாவதற்கு இது ஒன்று ஒரு காலகட்டமாக இருந்தது. அதனை போன்றுதான் இன்றைக்கு மனு பொதுச் செயலாளர் எதிர்பார்ப்பது நம்முடைய தகவல் தொழில்நுட்பத்துறை ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கப் போகிறது என்ற நம்பிக்கையோடு தான் இன்றைக்கு இந்த துறையிலே எல்லோரும் நீங்கள் மிகச் சிறப்பாக செயலாற்றிக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா ஒவ்வொரு வகையில் ஜக்கேன்னு சொன்ன மாதிரி நாங்கள் பொறுப்பாளராக இருக்கும்போது தலை பார்க்க வந்தோம். எனக்கு நினைவு கூறுறது எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது அந்த காலத்தில் எண்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நிற்கும்போது அவர் சொல்லும்போது எனக்கு அவருடைய ஜக்கையினுடைய குடும்பத்துடைய கார் தான் நான் அன்றைக்கு வேட்பாளராக பயன்படுத்தினேன். இன்னும் மறக்க முடியலை. ஏன்னா சில நினைவுகள் அப்படி தான் இருக்கும். நானும் அவர் இருக்கும்போது இல்லை அழகா காலேஜ் அழகப்பா காலேஜ் படிக்கும்போது சென்னையில் போய் கருணாநிதி எதிர்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் வருகிற போது எல்லாம் ஒன்றிணைந்து எதிர்க்கிற சூழ்நிலை வந்தது. இங்கே நான் அருமை சகோதரர் செல்லூர் ராஜு நாங்களும் பழனி இடத்துல பெறும்போது நம்முடைய மிக உழைப்பில் மிக சரியாக கண்டிப்பாக உழைக்கக்கூடியவர் மாண்புமிகு முன்னாள் கூட்டுறவுத்துறை நாங்கள்லாம் பாராட்டுவோம். அந்த காலத்தில் சில முக்கியமான தொண்டர்கள், முக்கியமான கட்சி நிர்வாகிகள் தான் அருமை சகோதரர்கள் குறிப்பிட்ட உழைப்பை, நம்பிக்கையை, தன்னம்பிக்கையை கொண்டவர்கள். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் நாலு பேரும் ஒன்றிணைந்து இனிய சகோதரர் முருகு ராமன் ஒன்றிணைந்து இந்த ஐடி விங்கில் பேசும்போது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அருமையான எடப்பாடியார் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் முழுக்க முழுக்க நேரடி கட்டுப்பாட்டில் உங்களை இயக்கிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் இதற்கான வழிவகைகளை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். நான் பார்ப்பேன், முதல்ல ஒரு கவிஞருடைய கவிதையை பார்க்கும்போது சத்யனை கூட அடிக்கடி கேள்வி பண்ணுவேன். பாலிடெக்னிக்ஸில் ஒரு நாள் சொன்ன ஞாபகம் இருக்குது. ஒரு கவிஞருடைய கவிதை உங்களுக்கெல்லாம் தெரியும். நான் விமானத்திலே வந்தேன், எல்லோரும் தலை குனிந்தபடி இருந்தார்கள். நான் இறங்கி ஒரு பேருந்திலே போனேன், எல்லோரும் தலை குனிந்தபடி இருந்தார்கள். இறங்கி ஒரு ஹோட்டலில் போய் பார்த்தேன், ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், எல்லாரும் தலை குனிந்தபடி பார்த்தார்கள். நடந்து நடந்து கொண்டே சென்றேன், எல்லாரும் தலை குனிந்தபடியே சென்றார்கள் என்று அவர் சொல்லுகிற அந்த கவிதைகளை இன்னும் பட்டியலிட்டார். அப்போ தான் நினச்சி பார்த்தேன், இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கவிதை எழுதுகிற கவிஞன் எழுதினான். அப்போ தான் எதுக்குப்பா தலை குனிஞ்சிட்டு போகிறாங்கன்னு பார்த்தா எல்லாம் செல்லை பார்த்துக்கிட்டு போனாங்க. ஒரு காலகட்டம் கேலியாக பேசணும், இன்னலா பேசணும். எல்லாரும் விமானத்தில் வந்தாலும் செல்லை பார்க்குறாங்க, ட்ரெயினில் வந்தாலும் செல்லு, பஸ்ஸில் வந்தாலும் செல்லு, எல்லாம் பார்க்கும்போது ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி கேலியா அது என்னலா அது என்ன சொன்னோம். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன, நீங்கள் இல்லாவிட்டால் இந்த உலகமே இயங்காது என்கிற அளவுக்கு அந்த செல்லின் பயன்பாடு வந்திருக்கிறது. அந்த பயன்பாட்டை AIADMK பயன்படுத்துகிற முயற்சியில் தான் இப்போ நீங்கள் எல்லாரும் இறங்கியிருக்கிறீங்க. அறிஞர் எடப்பாடியார் உங்களுக்கு துணை இருக்கிறார். இருபது இருபத்தாறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புவதற்கு நீங்கள் அடித்தளம். நாங்கள் சொன்னபடி எல்லாரும் ஒரு நண்பர் பேசினார், அழகாக பேசினார், மிகச்சிறப்பாக எங்களுக்கு தெரியாத கருத்துக்களை எல்லா முல்லைப்பெரிய எல்லா கருத்தையும் பேசினார்.
ஆற்றலோடு பேசுவேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு இவ்வளவு கருத்துக்களை சொல்லும்போது. ஏன்னா எனக்கு அவர் யார் என்னன்னு தெரியாது. பேசின பிறகு தான் நானாக புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறமேல் தான் அவர் தம்பி சொன்னார் யூடியூபர் என்று சொன்னார். ஏன்னா அம்மா பேர பேரை சொன்னான்றக்க நான் கூட திருத்தம் சொன்னேன், அம்மான்னு சொல்லுங்கன்னு சொன்னேன். பட் அவர் யூடியூபர் இயற்கையாக மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறார், அவ்வளோதான். அது ஒன்றும் தப்பான வார்த்தை இல்லைன்னு நினச்சி நான் அப்புறமா நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த மாதிரி எல்லா கருத்துக்களையும் சொல்லக்கூடியவர்கள் இந்த ஐடி தகவல் தொழில்நுட்பத்தில் இருந்தால் தான் மிகுந்த என்ன சப்ஜெக்ட் கேட்டாலும் உடனே அதுக்கு பதில் சொல்லணும். அந்த அளவுக்கு திறமையானவர்கள் இன்றைக்கு ஐடி விங்கில் இருக்கீங்க. நான் டெய்லி பார்ப்பேன், இங்கே தென்காசி சிவா சரி, சரவணன் கோபியாக இருந்தாலும் பார்க்கும்போது அவங்க சப்ஜெக்டை முந்தி பார்ப்பேன். இப்போ நிறைய வர்றதுனால எங்களால் போன்றவர்களே சில நேரம் பார்க்க முடியறதில்லை. ஆனாலும் கூட உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக திருவினையாக்கும். எங்களுடைய பழைய வரலாறுகளை ஒவ்வொன்றா கேட்டார், அம்மாவோடும் சரி தலைவரோடும் சரி. ஏன்னா இங்கே இருக்கிற அத்தனை பேருமே நாங்கள் பல்வேறு வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. எந்த அளவுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைத்ததோ அந்த அளவுக்கு சோதனையிலையும் சந்தித்திருக்கிறோம். அதை யாரும் மறுக்க முடியாது. எல்லாரும் சரி, அவர் ஜக்கையனாக இருந்தாலும் சரி, ஏன்னா அவர் ஒரு இடைத்தேர்தலை சந்தித்தார், நான் ஒரு இடைத்தேர்தலை சந்தித்தேன். தலைமையோடு பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கும். மாண்புமிகு அமைச்சராக இருந்தபோது சில காலம் அமைச்சராக இல்லாமல் வந்து மீண்டும் ஆண்டிப்பட்டி இடைத்தேர்தலுக்கு பின்னால் மீண்டும் நம்முடைய அமைச்சராக வருவதற்கான வாய்ப்பு புரட்சி தலைவர், அப்படி எல்லாம் சோதனையெல்லாம் வென்று மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல ட்ரெண்டில் இப்போ எல்லாருமே இருக்கோம். எல்லாருமே நினச்சி பார்க்கும்போது பழைய ஆட்களும் சரி, எங்களோடு முடித்தவர்கள் எல்லாம் போயிட்டாங்க. தம்பி சொன்ன மாதிரி எங்களுக்கெல்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க ஐம்பது ஆண்டு கால அரசியல்னுவாங்க. எங்களுக்கெல்லாம் அதை விட கூட வந்துருச்சு, ஐம்பது ஆண்டுகளை தாண்டிட்டு வந்துட்டோம். அதனால் எல்லா அரசியலும் தாண்டி வந்தாலும் கூட உங்களையோட எங்களுடைய நட்பை பகிர்வதாகத்தான் இன்றைக்கு நிற்கிறோம். நீங்கள் பேசும்போது சிறந்த தகவல் தொழில்நுட்பத்துறையில் இங்கே பார்த்தேன், தலைப்பை பார்த்தேன், டேலண்ட்டாக இருக்கக்கூடியவங்களை தேர்ந்தெடுக்கிற நிகழ்ச்சியாகத்தான் அதை வச்சுருக்கீங்க. இன்றைக்கி சாதாரண ஏதோ நாங்கள் வந்து பேசணும் இல்லை, உங்களையெல்லாம் அடையாளம் காண்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இதில் பார்க்கும்போது சில பேர் இந்த துறை இந்த துறையில் சிறப்பாக கையாளுகிறவர்கள் யார், மிக அற்புதமாக கையாளுகள் யார் என்பதை தான் அடிக்கடி பார்க்குறோம். அடிக்கடி அந்த பார்க்கக்கூடிய வாய்ப்பு தான். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுத்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மண்டலத்திலையும் முயற்சி எடுத்து வெற்றியை தேடித்தருகிற வாய்ப்பை நீங்கள் இருக்க வேணும். ஏன்னா நாங்கள் நான் முதலே சொல்லிட்டேன், பழைய செய்திகளெல்லாம் சொல்ல ஆரம்பித்தோம்னா நிறைய இருக்கிறது. அது பேட்டியில் தம்பி சொல்கிறாரு, கேட்டார், நான் அவர் சுருக்கமாக அழகாக சொல்லிட்டார். நம்ம துணை பேச்சாளர் நம்முடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அந்த செய்திகளெல்லாம் முடிக்க இருக்கிறார்கள், அந்த அவர் சொல்ல இருக்கிறாங்க. அந்த வகையில் ஆண்டிப்பட்டி தேனியாக இருந்தாலும் அம்மாவுடைய புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆருடைய நெருக்கமான உணர்வுகளோடு கூடவர்கள் நீங்கள். நாங்கள் எல்லாம் அஞ்சு பேருமே அந்த உணர்வோடு இருக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு அந்த உணர்வு, இது காலகட்டம், இது ஒரு நவீன காலம், தகவல் தொழில்நுட்பத்தில் கிடைத்த அற்புதமான வாய்ப்பு. ஆனால் ஒன்றை மட்டும் என் மனதில் பட்டது, காலையில் பார்த்தேன், ஒன்றுமே இல்லாமல் ஒருத்தர் சொல்கிறாரு, இந்தியாவிலேயே நம்ம தான், நம்ம கட்சி தான் தகவல் தொழில்நுட்பத்துறையில் இதாக இருக்குது, தகவல் தொழில்நுட்பத்துறையில் அடிப்படையில் இல்லாமல் உட்கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய AIADMK மட்டும்தான்.
ஒன்றுமே இல்லாமல் ஒருத்தர் யூடியூப்பில் போட்டுக்கிட்டு இருந்தார், இது பண்ணு, அதுக்குன்னு அதுக்குன்னு ஒரு வாய்ப்பு, அரசியல் ரீதியாக ஒரு வாய்ப்பு வேணும். அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துறது? அடித்தளமே இல்லாதவர்கள் தங்களை வாயாலே வடை சுடுறான்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. பட் அண்ணா அடிப்படை உட்கட்டமைப்பும் இருக்கிறது, நல்ல தலைமையும் இருக்கிறது. நாம் ஏற்றுக்கொண்டிருந்த நல்ல அதுக்கு தலைமை அண்ணா புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய புகழ், அம்மா புகழ் இருக்குது. இத்தனையும் வைத்துக்கொண்டு இந்த துறை மிகச்சிறப்பாக பணியாற்றுமேனால், ஏன்னா நாங்கள் திமுகவை எதிர்த்து எதிர்த்து பழக்கப்பட்டவங்க, போராடி போராடி பழக்கப்பட்டவங்க. இங்கே ஒவ்வொருத்தர் இருக்கிறவங்க விமானத்தை மறைச்சிருக்கோம், ட்ரெயினை மறைச்சிருக்கோம், இங்கே இருக்கிற தொலைக்காட்சி நிலையத்தை மறைச்சிருக்கிறோம், என்னென்னமோ டவுனில் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் போராட்டங்களாக நடத்தினோம். இப்போ போராட்டங்கள் உங்கள் மூலமாக வருகிறது, தகவல் தொழில்நுட்பத்துறையின் மூலமாக தான், சிந்தனையின் மூலமாக வருகிறது. நாங்கள் ஃபிசிக்கலாக போராடி இருக்கோம். ஃபிசிக்கலாக போராடுறது இப்போ ஒரு விழுக்காடு தான். இப்போ அருமை அண்ணன் ஆறு ஆறு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறாங்க, எல்லாம் கூடுறோம், செய்கிறோம், செயல்படுறோம். ஆனால் நீங்களும் கூட அந்த ஃபிசிக்கலாகவும் பயன்படுத்தின தம்பி அழகாக சொன்னார். முதல்ல சொன்னார், யார் அந்த சார் என்ற செய்தி, யார் அந்த தியாகி என்ற செய்தியெல்லாம் ஐடி துறை தான் வெற்றிகரமாக நடத்தியது என்ற செய்தியை மிக தெளிவாக சொன்னார். உங்களுடைய துறை நண்பர்கள் தான் அதை பயன்படுத்தினாங்க. நீங்கள் போராட்டத்துக்கு தயாராங்க. ஏன்னா வெறும் சிந்தனையோடு மட்டும் இல்லாமல் நாங்கள் போராடவும் தயார், அதனால் வருகிற வழக்குகளையும் சந்திக்க தயார் என்ற அளவுக்கு இந்த ஐடி துறை மிக அழகாக செயல்படுகிறீங்க. ஆகவே உங்களை எல்லாம் நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். தொடர்ந்து ஏதாவது எங்கிட்ட பேசி முடிச்ச பிறகு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கோம். இந்த நல்ல சூழ்நிலையில் இத்தனுடைய மதிப்பிற்குரிய கூட்டு முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர், முன்னாள் அருமை அமைச்சர் அவர்கள், துணை பொதுச் செயலாளர் அருமை ஜக்கையன், முருக ராமர் எல்லாம் சேர்ந்து உங்களோடு பகிர்வதற்கு எங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை கொடுத்த இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவுக்கு எங்களது நன்றியினை வணக்கத்தையும் தெரிவித்து இந்த பகிர்வுக்கு சான்ஸ் கொடுத்த நன்றி, வணக்கம். ஏதேனும் கேட்கக்கூடிய கேள்வி இருந்தால் கேளுங்க, நாங்கள் சந்தோஷமாக சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிப்பா.